அடுத்த ஜென்மத்தில் பிறந்தாலும் ஆனால் ஒரு tamil ஆளுங்க வயிற்றுல பிறந்தா ஒரு சந்தோஷம்.
ம்.
tamil ஆள் வயிற்றுல பிறந்தா கூட அதே கஷ்டம்தான்.
ம்.
ஆனால் ஒரு கஷ்டம் இல்லாமல் ஒரு யாருக்கும் இல்லை.
ஆனா ஒரு
பெண்ணாக பிறந்ததுக்கே ஒரு ஆணாக பிறந்திருந்தா எனக்கு கஷ்டம் இருந்திருக்காது.
ம்.
ஏன்னா ஒரு நெனப்பு வந்திருக்கும்.
ம்.
ஏன்னா ஒரு ஒய்ஃபுக்கு விட்டு போக மாட்டேன், ஒரு இதுவாக இருக்கும்.
ம்.
ஆனால் எங்கள் ஜாதியிலே பிறந்தது பெரிய தப்பு. கஷ்டப்பட்டோம் வெயிலில்.
ஆ.
ஒரு வாட்டர் can ஒரு பிளாஸ்டிக் பொறுக்கிறது கூட ரொம்ப வெயில் அடித்தது.
ஆ.
சரி வெயிலில் கூட பரவாயில்ல, எப்படின்னா நம்ம ஒரு குழந்த ஒரு பக்கமாக உட்கார வச்சு கூட எங் எங்கள் பெரியம்மா கையில் கொடுத்துட்டு ஏதோ வாட்டர் can plastic அந்த மாதிரி பொறுக்கணும்.
ம். சரி.
ஏதோ அதை பொறுக்கினா தான் எங்களுக்கு வயிற்று செலவுக்கே.
ம்.
இல்லைன்னா அது அந்த தொழில் இல்லைன்னா எங்களுக்கு வயிற்று செலவு ஒன்றுமே இல்லை. இப்போது ஒரு வாரமாக நாங்கள் வீட்டிலே, ரெண்டு மூணு வாரமாக நாங்கள் வீட்டிலே உக்காந்தது கஷ்டமாக இருக்குது.
ம்.
சாப்பாடு கூட காசு இல்லை, செலவு கூட காசு இல்லாமல் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு.
ம். ம்.
அப்புறமா வந்து எங்களுக்கு ந- ஒரு அம்மா வந்து உதவி பண்ணாங்க, சாப்பாடு வாங்கி கொடுத்தாங்க, எல்லாம் உதவி பண்ணாங்க.
ம்.
அப்புறமா உதவி பண்ணாங்க. அப்புறமா வந்து எங்களுக்கு சரி எத்தனை நாள் தான் ஒரு ஆ- ஒரு ஆ- உதவி பண்ணுவாங்க.
ம். ஆமா.
அவங்களுக்கும் வேலை இது இருக்குல்ல, நிறைய இருக்கும். அவங்க அவங்க வேலை அவங்கவுங்க பார்ப்பாங்க.
உனக்கு என்ன ஆசை? இப்போ உனக்கு நெறைய கஷ்டம் இருக்குல்ல? இந்த கஷ்டம் இருக்கும்போது, அ ஏதோ ஒரு ஆசை உனக்கு இருக்கும். அது நடக்காத ஒரு ஆசையா இருக்கும். என்ன நெனைக்கிற?
என்ன இப்போது ஒரு ஒரு ஆ- ஒரு பெண்ணாக பிறந்ததுக்கே ஒரு ஆணாக பிறந்திருந்தா எனக்கு கஷ்டம் இருந்திருக்காது.
ம்.
ஏன்னா நான் ஒரு நெனப்பு வந்திருக்கும்.
ம்.
ஏன்னா ஒரு ஒய்ஃபுக்கு விட்டு போக மாட்டேன், ஒரு இதுவாக இருந்திருக்கும்.
ம்.
ஆனால் எங்கள் ஜாதியிலே பிறந்தது பெரிய தப்பு. ஏன்னா சில பேருங்க வந்து tamil ஆளுங்க சொல்கிறாங்க, இதுதான் நல்லா கு வாய்க்க, க குறிக்கார பிறந்திருந்தா ந நிம்மதி, நல்ல வாழ்க்கை, நல்ல சாப்பாடு, நல்ல துணிமணி போட்டுக்கிறாங்க, நல்லா இருக்கிறாங்க, யாரும் ஒரு ஒரு பேச்சு இல்லை, யாரும் வம்பு இல்லை, நிம்மதி சாப்பிட்றாங்க, நிம்மதி தூங்குறாங்க, நிம்மதி வியாபாரத்துக்கு போகிறாங்கன்னு சொல்கிறாங்க.
ம். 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 ம்.
ஆனால் நிம்மதியாக சம்பாதிக்கிறது நிம்மதியாக சாப்பிட்றதுன்னு அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது.
ம்.
ஏன்னா எங்கள் கஷ்டம் எங்களுக்கு புரியும், அவங்க கஷ்டம் அவங்களுக்கு புரியும்.
ம்.
ஏன்னா அவங்களுக்கும் அதே கஷ்டம்தான், எங்களுக்கும் அதே கஷ்டம்தான்.
ம்.
இது குறிக்காருக்கு மட்டும் ஸ்பெஷல் கஷ்டம்னு கிடையாது, எங்களுக்கும் அதே கஷ்டம், அவங்களுக்கும் அதே கஷ்டம்.
ம்.
ஏன்னா நாங்கள் வேதனைப்படுற மாதிரி லோனு தண்டல் எல்லாம் இருக்கிற மாதிரி அவங்களுக்கு கூட லோனு தண்டல் அந்த மாதிரி இருக்கும். ஆனால் என்னென்னா அவங்களுக்கு வீடு இருக்குது, எங்களுக்கு வீடு இல்லை.
ம். ம்.
அது ஒன்று தான் பிரச்சனை. ஏன்னா எங்களுக்கு வீடு இருந்திருந்தால் கூட எங்களுக்கு இந்த மாதிரி தான் இருந்திருக்கும்.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு வீடு இருந்து கரண்ட்டு பில்லு கட்டணும், நம்ம சிலிண்டர் கட்டணும், லோன் கட்டணும், கரண்ட்டு வீட்டு செலவு பார்க்கணும், குழந்தைங்களுக்கு பார்க்கணும், படிப்பு செலவு பார்க்கணும்.
லோனு லோனு கட்டணும். ம். ம்.
அவங்களுக்கு அவ்வளோ கஷ்டம் இருக்கும். அதே மாதிரி தான் எங்களுக்கு என்ன கஷ்டம்னா எங்களுக்கும் தண்டல் கட்டணும், லோன் கட்டணும், அந்த மாதிரி கஷ்டம் இருக்கும்.
ம்.
ஏன்னா ஒரு குழந்தைக்கு படிக்கிறதுக்கு கொஞ்சம் காசு சேர்த்து வைக்கணும், எங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும்.
ம்.
ஏன்னா நம்ம தான் படிக்கலை, நம்ம குழந்தைனா நல்லா படிக்க வைக்கலாம் அப்படின்னு எங்களுக்கும் ஒரு ஆசை இருக்குது.
ம். ம்.
ஏன்னா என்ன எங்கள் ஆசை இருக்குது, ஆனால் நாங்கள் குழந்தைக்கு நல்லா படிக்க வைப்பேன்.
ம்.
ம்.
ஏன்னா நான் தான் படிக்காம முட்டலாயிட்டேன்.
ம்.
ஆனால் எனக்குன்னு ஒரு ஆசை இருக்குது, என் குழந்தைக்கு நல்லா படிக்க வச்சு ஒரு நாலு பேர் கை தட்டுற மாதிரி ஒரு முன்னுக்கு எடுத்து வரணும் மாதிரி எனக்கு ஒரு நல்ல ஆசை இருக்குது.
ம், ம். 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 இப்போ அடுத்த ஜென்மம் ஒண்ணு இருந்தா, நான் இப்படி பொறக்கணும். எனக்கு நான் இதெல்லாம் நட இதெல்லாம் நான் பண்ணணும் அப்படின்ற மாரி ஏதாவது இருக்கா?
ஆ இருக்குது.
ம்.
அடுத்த ஜென்மத்தில் பிறந்தாலும் ஆனால் ஒரு tamil ஆளுங்க வயிற்றுல பிறந்தா எனக்கு சந்தோஷம்.
ம்.
எப்படின்னா tamil ஆள் வயிற்றுல பிறந்தா கூட அதே கஷ்டம்தான்.
ம்.
ஆனால் ஒரு எனக்கு கஷ்டம் இல்லாமல் ஒரு யாருக்கும் இல்லை.
ஆனா ஒரு ஒரு நமக்கும் சொந்தம் இருக்கும். ஒரு சாதாரணமான ஆளா இருப்போம்.
ஆமாம்,
படிக்கலாம். நெனச்ச இடத்துக்கு போலாம்.
அது அதுதான் அதுதான் ஒரு பிரச்சனை.
ம்.
tamil ஆளுங்க வயிற்றுல நாங்கள் எதுக்கு பொறுக்கணும்னு சொல்கிறோன்னா, ஏன்னா எங்கள் ஆளுங்க படிக்க வைக்க மாட்டேறாங்க.
ம்.
அது ஒன்று தான் பிரச்சனை.
ம்.
tamil ஆளுங்கெல்லாம் நல்லா படிக்க வைக்கிறாங்க, நல்லா துணிமணி, ஒரு தீபாவளி ஆயிடுச்சுன்னா, ஒரு பொங்கல் ஆயிடுச்சுன்னா, ஒரு நல்ல நாள் விசேஷம் ஆயிடுச்சுன்னா நல்லா ட்ரெஸ்ஸு, நல்லா துணிமணி, நல்லா படிப்பு செலவு, நல்லா சாப்பாடு அந்த மாதிரி செய்வாங்க.
ம். ம். ம்.
ஆனால் எங்கள் ஜாதியில் அப்படி கிடையாது.
ம்.
எங்கள் ஜாதியில் வந்து ஒரு எது ஒரு விசேஷம் ஆனால் கூட ஒரு ட்ரெஸ்ஸு இல்லை, ஒன்றும் இல்லை.
ம்.
யாராவது கொடுத்தாங்கன்னா அதை நாங்கள் போட்டுக்குவோம்.
ம்.
இல்லைன்னா எதுனா காசு சேர்த்து வச்சா கடையில் போய் குழந்தைங்களுக்கு எங்களுக்கு ஒரு ட்ரெஸ்ஸு ஒரு பாவாடை வாங்கிக்கோ.
ம்.
பாவாடையெல்லாம் வாங்க மாட்டோம், சிம்பிளாக ஒரு காட்டன் புடவை வாங்கினி அது ரெண்டாக கீச்சி துணி பா பாவாடையாக செஞ்சுப்போம்.
ம். ஓ! காட்டன் புடவ வாங்கி அதில நீங்களே ம்.
பாவாடை செஞ்சுப்போம். எங்கள் ஜாதியில் நாங்களே பாவாடை செஞ்சுப்போம்.
ம்.
நாங்கள் இந்த இதில் கொடுக்குறது, மிஷினில் தைக்கிறது அதெல்லாம் எங்களுக்கு பழக்கமே இல்லை.
ம்.
எதுனா நாங்களே கையிலே ஏற்பாடு பண்ணிக்குவோம்.
ஓ!
கையிலே ஒரு ஊசி ஒரு நூல் எடுத்தால் ஒரு புடவையில கிழிச்சி ஒரு பாவாடை செஞ்சுப்போம்.
ம்.
எது இருந்தாலும் ஒரு சட்டை இருந்தாலும் சரி, ஒரு ஜாக்கெட் இருந்தாலும் சரி, அந்த மாதிரி தைச்சி நாங்கள் போட்டுப்போம்.
ம்.
எந்த மாதிரி குண்டாக இருந்தாலும் சரி சின்னதாக ஆக்கி நாங்கள் தைச்சி போட்டுப்போம்.
ம். நீங்க ஒரு பறவையா பொறந்துட்டீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? அது.
ஒரு பறவையாக பிறந்தாலும் ஒரு நிம்மதியாக தான் இருக்கும்.
ம்.
ஒரு காக்கா இல்லை ஒரு குருவி அப்படி பிறந்தாலும் அப்போ கூட ஒரு கஷ்டம் வரும்.
ம்.
எப்படின்னா நிறைய பேர் சாவடிச்சு சாப்பிட்ருவாங்க.
<laughs>
நிறைய பேர் வந்து காக்காவை கு குண்டிகள் அடித்து சாவடிச்சிடுவாங்க.
ம்.
இல்லை ஒரு பறவை அடித்து சாவடித்து சாப்பிட்ருவாங்க. எதில் பிறந்த கூட கஷ்டம் இல்லாமல் வராது.
அ.
அவங்களுக்கும் ஒரு கஷ்டம் இருக்குது. காக்கா குருவி கூட கஷ்டம் இருக்குது, குரங்குகளுக்கு கூட கஷ்டம் இருக்குது, நாய்ங்களுக்கு கூட கஷ்டம் இருக்குது. நாயாக பிறந்தா வண்டியில் அடிச்சு சாப்பிட்டு போயிடும், அவ்வளோதான்.